லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் 8 வசனங்கள் 19 தொடக்கம் 21 முடியும் வரை. இயேசுவின் தாயும் சகோதரர்களும் அவரிடம் வந்தார்கள். ஆனால் மக்கள் திரளாக இருக்க காரணத்தினால் அவரை அணுக முடியவில்லை. உம் தாயும் சகோதரர்களும் உம்மை பார்க்க விரும்பி வெளியே நின்று கொண்டிருக்கிறார்கள் என்று அவருக்கு அறிவித்தார்கள். அவர் அவர்களை பார்த்து, இறை வார்த்தையை கேட்டு அதன்படி செயல்படுகிறவர்களே என் தாயும் என் சகோதரர்களும் ஆவார்கள் என்றார். இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசுவின் உண்மையான உறவினர்கள் யார்? இங்கே பார்க்கிறோம், உம்மை பார்ப்பதற்காக தாயும் சகோதரர்களும் விரும்பி வெளியே நிற்கின்றார்கள் என்று சொன்ன பொழுது இயேசுவினுடைய வார்த்தை மிகவும் ஆழமான வார்த்தைகளாக இருக்கிறது. பாருங்கள், இறைவனுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி செயல்படுகிறவர்களே என் தாயும் சகோதரர்களுமாவார் என்று குறிப்பிடுகிறார். பிரியமானவர்களே, முதலாவது விடயம், நாங்கள் எல்லோரும் திருமுழுக்கினால் இயேசுவினுடைய பிள்ளைகளாக சகோதர சகோதரிகளாக மாற்றப்பட்டிருக்கின்றோம். ஆகவே நாங்கள் எல்லோரும் இறைவனுடைய வார்த்தையை கேட்க அழைக்கப்படுகின்றோம். மூன்றாவதாக, அந்த இறைவனுடைய வார்த்தையின்படி வாழ அழைக்கப்படுகின்றோம். இவ்வாறு இறைவனுடைய வார்த்தையை கேட்டு அந்த இறைவனுடைய வார்த்தையின்படி வாழ்ந்து இறைவனுக்கு ஏற்புடைய வாழ்வை நாங்கள் வாழுகிற பொழுது, பிரியமானவர்களே, நாங்கள் எல்லோரும் இயேசுவினுடைய தாயாக சகோதர சகோதரிகளாக மாறுகிறோம். இதைத்தான் இயேசு ஆணித்தரமாக குறிப்பிடுகிறார். முதலாவது விடயம், அன்னை மரியாள். அன்னை மரியாள் கேப்ரியல் வானதூதருடைய வார்த்தொலியை கேட்ட பொழுது தன் வாழ்க்கையின் குழப்ப நிலையிலும் கூட, தன் வாழ்க்கையிலே அவருடைய வார்த்தையை விளங்காத பொழுதும் அவள் கேட்டாள். இரண்டாவதாக, இதோ உம்முடைய அடிமை, உம்முடைய சொற்படி, உம்முடைய சித்தத்தின்படி, உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆகட்டும் என்று கேட்டு கீழ்ப்படிந்து தன் வாழ்நாள் முழுவதும் அந்த வாக்குறுதிக்கு பிரமாணிக்கமானவளாய் அவள் வாழ்ந்து செல்லுகிறாள். ஆகவேதான் அன்னை மரியாள் இறை வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தையின்படி வாழ்ந்த ஒரு பெண்ணாய் விடைபெறுகிறாள்.
இரண்டாவது விடயம், வார்த்தையை கேட்பதோடு மட்டும் நின்று விடாமல் அந்த வார்த்தையை வாழ்வாய் மாற்ற வேண்டும். ஏனெனில் சின்னப்பர் அழகாக சொல்லுகிறார், இறை வார்த்தையை கேட்பவர்களாக மட்டும் இருந்து உங்களை ஏமாற்றிக் கொள்ள வேண்டாம், மாறாக அந்த வார்த்தையின்படி வாழுகிற மனிதர்களாய் மாற வேண்டும் என்று ஆண்டவருடைய வார்த்தை இன்று எங்களுக்கு அழைப்பு விடுக்கிறது. பிரியமானவர்களே, எங்களுடைய வாழ்க்கையிலே கற்பாறையின் மீது கட்டப்பட்ட வீடு எப்படி ஒப்பானது? அந்த வீடு வாழ்க்கையிலே கவலைகளும் துன்பங்களும் கஷ்டங்களும் வந்து மோதினாலும் அந்த வீடு விழுந்து போகாது. காரணம், பெரிய புயலாக, கடலலையாக, காற்றலையாக எவை வந்து மோதியும் விழவில்லை. காரணம், அந்த வீடு கல்லில் மேல் கட்டப்பட்டது. இங்கு பாறை கல்லாயிருப்பது என்ன? இறைவனுடைய வார்த்தையில் கட்டப்பட்ட வீடு. வெறுமனை கேட்பது அல்ல, கட்டி அதன் வாழுகின்ற ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தை குறிக்கிறது. இறை வார்த்தையின்படி வாழாதவர்கள் மணல் மீது வீடு கட்டியவருக்கு ஒப்பாவார். காற்றடித்தது, மழை பெய்தது, ஆறு பெருக்கெடுத்து ஓடியது, துன்பமும் துயரமும் வேதனையும் வீட்டின் மீது மோதியது, வீடு சரிந்து விழுந்தது. என் பிரியமானவர்களே, இறை வார்த்தையை கேட்டு அதன்படி வாழாதவருடைய வாழ்க்கை இவ்வாறு இருக்கும். நானும் நீயும் இறைவனுடைய வார்த்தையை கேட்போம், அந்த வார்த்தையை வாழ்வாய் மாற்றுவோம். மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய வார்த்தைகளை பல்வேறுபட்ட நிலைகளில் நாங்கள் கேட்கின்றோம், தியானிக்கின்றோம். மாறாக அந்த தியானத்தோடு மட்டும் நின்று விடாமல், கேட்பதோடு மட்டும் நின்று விடாமல், அதனை உம்முடைய தாய் போன்று நாங்கள் எங்கள் வாழ்வில் மாற்றிக்கொள்ள, வார்த்தைகளை வாழ்வாய் மாற்றும் பிரமாணிக்கமுள்ள உயிர் துடிப்புள்ள கிறிஸ்தவர்களாய் மாற வரம் தாரும். ஆமேன்.